வணக்கம். வாக்கியம் அமை. வணக்கம். ம், வாக்கியம் அமை. இன்று அப்படின்னா என்ன? இன்று, இன்றுனா இன்- இன்று. இதை இது எல்லாமே தேதி. தேதி, இதுக்கு பேர் வந்து தேதி, சரியா? இன்னைக்கு தேதி வந்து முப்பத்து ஒன்று. ஓ, இந்த வருடம் முடிஞ்சு போச்சு இன்னையோட. நாளைக்கு ஒன்று இருபத்தி ஆறு, சரியா? புதிய ஆண்டு. ஆ? அதெல்லாம் வேணாம். இப்ப பாரு, இன்று அப்படின்னா இன்று, இன்னைக்கு. ம்? இன்று தேதி, தேதி என்ன அது தெரியணும், சரியா? இன்று அப்ப வாக்கியம் எழுத தெரியணும். இன்று அப்படின்னு உனக்கு கொடுத்தா உனக்கு அதுக்கு உண்டான எழுத எழுத தெரியணும் வாக்கியமா, சரியா? இ இன் ரு இன்று, இன்று. இ இன் ரு இன்று. தேதி, தே தே டி தேதி, தேதி. என்ன, ஏ இன் ந என்ன. இன்னைக்கு தேதி வந்து முப்பத்தி ஒன்று, சரியா? டிசம்பர் முப்பத்தி ஒன்று இன்னைக்கு. இன்- இன்று என்ன கிழமை? ஏழு நாள் இருக்குல்ல, அது கிழமை இப்படி சொல்லணும், சரியா? இன்று என்ன கிழமை? இங்க பாரு. இன்னைக்கு இது என்ன? இது புதன், புதன் கிழமை. ஆ? இ இன் ரு இன்று. என்ன, ஏ இன் ந என்ன. கி ழ மை கிழமை. ஓ, இன்று அப்படின்னா உனக்கு எழுத தெரியணும், சரியா? Thank you.